ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் SANTHOSH. நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்னைக்கு ஜூலை ஏழாம் தேதி சந்தை எப்படி முடிவுற்றது, இன்றைக்கு உண்டான முடிவுற்ற விலைப்படி நம் சந்தையை ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் எப்படி பார்ப்பது அப்படிங்கிறத இந்த காணொலியின் நோக்கம். வாங்க பார்க்கலாம். முதல் இன்னைக்கு ஓப்பன் இது இந்த டேட்டா இந்த டேட்டா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து லாஸ்ட் வீக் க்ளோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாயிண்ட்டை வந்துட்டு this week open அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இன்ற இந்த வாரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு மொத்தமாக இப்போ இம்ப்ளைடு வாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால, ஒரு ஃபிஃப்டீன் பிலோ இருக்கிறதுனால நம்ம முந்நூறு புள்ளிகளை ஒரு ரேஞ்சாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். வாரத்துக்கே, டெய்லியில் வாரத்துக்கே நம்ம முந்நூறு புள்ளிகள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதற்கு மேலே கிடைக்காதா அப்படின்னா கிடைக்கலாம். ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸில் முந்நூறு புள்ளிகள். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹைக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவு அப்படின்னு பார்த்தா நமக்கு இப்போ எண்பது புள்ளி தான் இருக்குது. அப்போ இந்த வாரம் ஃபுல்லாக சேர்த்து நம்மளுக்கு இது என்னவா இருக்கும்னா ஒரு முந்நூறுலேருந்து ஐநூறு புள்ளிகளை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அப்போ என்ன ஆகும், இந்த ஹையை பிரேக் பண்ணாமையும் இந்த லோவை பிரேக் பண்ணாமையும் மார்க்கெட் வந்துட்டு ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் அப்படிங்கிறது ஆகாது. அப்போ இனி வரும் நாட்களில் இந்த டேட்டாவை மட்டும் மாற்றிடாதீங்க. இதற்கு மேலே மண்டே லெவல், அதாவது வாரத்தோட துவக்க நாளோடைய டேட்டாக்கு மேலேயும் இதற்கு கீழேயும் இருந்தா அப்படிங்கிற கான்செப்ட் பண்ணோம்னா, இதற்கு மேலே இருந்தால் கால் செல்லர் பயப்படுறக்கும், இது வந்து புட் செல்லர் பயப்படுறக்கும் ஒரு வாய்ப்பாக அமையும். ப்ராபபிலிட்டி தான் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ட்டுல பார்க்க வேண்டும். அப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன்லேருந்து ஹை ஒரு நாற்பது புள்ளி, ஓப்பன் டு லோ நாற்பது புள்ளி, மொத்தமாக எண்பது புள்ளி தான் மார்க்கெட்டை இம்பேக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ லாஸ்ட் வீக்கோட டேட்டா இதுதான் லாஸ்ட் வீக்கோட டேட்டா. இந்த லாஸ்ட் வீக்கோட டேட்டான்னு நம்ம பார்க்கும்போது இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி அறுபத்தொம்போது அந்த வாரத்தில் லோ அப்படின்னு எடுத்துட்டா இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொன்று. இப்போ இதற்கு இன்பிட்வீனில் மார்க்கெட் இருக்கிற வரை நல்லா புரிஞ்சுக்கோங்க, இருபத்தி அஞ்சு அறநூற்றி அறுபத்தி ஒம்போதுலேருந்து இருபத்தி அஞ்சு முந்நூற்றி முப்பத்தொன்று இந்த கேப்புக்குள்ளே இருக்கிற வரை மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய call seller put seller panic ஆக மாட்டாங்க. அப்போ அதுக்குள்ளே இருக்கக்கூடிய டெய்லி ரேஞ்சை தான் நம்ம பேஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து ட்ரை பண்ண முடியும். அப்போ மார்க்கெட் வந்து எப்படி ஸ்லோ இருக்கிறாங்களா இல்லை வேகம் இருக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டும். ஓகே, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு இன்னைக்கு மூமெண்ட்டே இல்லை. இந்த மூமெண்ட் இல்லாத இடம் வந்துட்டு நமக்கு பையர் ஆப்ஷன் பையருக்கு உண்டான களம் கிடையாது. அதாவது ஆப்ஷன் பையராக இந்த இடத்துல ட்ரை பண்ணக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இங்கே இல்லை. அதை வந்து நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். இது ஏன் இல்லை அப்படிங்கிறதையும் வந்து ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் எப்படி பார்ப்பது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டும். மார்க்கெட் வந்துட்டு இன்னைக்கு ஓப்பன், இன்னைக்கு க்ளோஸ், மொத்த வேல்யூம் எவ்வளோ நடந்திருக்காங்க, வேல்யூ டேர்ன் ஓவரில் எவ்வளோ நடந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு நிஃப்டியை தேர்ந்தெடுக்கக்கூடிய குறியீடை க நமக்கு வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸ்ன்னு பார்த்தா இருபத்தி ரெண்டு ஸ்டாக்ஸ் வந்து பாசிட்டிவ்லையும் இருபத்தெட்டு ஸ்டாக்ஸ் வந்துட்டு டிக்ளைனில் இருந்திருக்காங்க. வாரத்தில் பார்த்தா ரிட்டர்ன்ஸ் பார்த்தா நெகட்டிவ்ல இருக்குது. மற்றபடி monthly, three months, six month, yearly நமக்கு வந்துட்டு yearly, three years, five years எல்லாமே நமக்கு வந்துட்டு நல்லா இருக்கிறாங்க. அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் அப்படிங்கிற ரிட்டர்ன் மட்டும்தான் இப்போ நமக்கு நெகட்டிவ்ல இருக்குது. அப்போ இது வந்து ஒரு ஷார்ட் டைமோட தான். அப்போ இந்த இடத்துல மார்க்கெட் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர், பையிங் ப்ரெஷர் அப்படிங்கிறது இங்கே நமக்கு ஒரு இம்பேக்ட் பண்ணலை அப்படிங்கிறது இங்கே நமக்கு தெரியுது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டாப் ஃபைவ் ஸ்டாக்ஸ் கெய்னரில் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வேல்யூம் அண்டு பர்சன்டேஜ் வைஸும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இந்த பர்சன்டேஜ் வைஸில் இது வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா Hindustan Lever, Tata Consumer, Nestle, Eicher and Jio Finance எல்லாமே பாசிட்டிவ்ல இருந்திருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு மூணு ஸ்டாக்குமே எஃப்எம்சிஜி ப்ராடக்டாக இருந்திருக்காங்க. அடுத்து நெகட்டிவ்ல பார்த்தீங்க, சாரி டோட்டல் மோஸ்ட் ஆக்டிவ் வேல்யூவில் பார்த்தீங்கன்னா, அதாவது டேர்ன் ஓவரில் அதிகமான டேர்ன் ஓவரில் நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா H D F C bank, Reliance, B E L, Bharat Bharti Airtel, Trent இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. ஹீட் மேப் இன்னைக்கு வந்து நிஃப்டியோட ஹீட் மேப் இதுதான். மொத்தம் ஐம்பது கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸை காமிச்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மூணு இடமே எஃப்எம்சிஜி ப்ராடக்ட் அப்படிங்கும்போது அப்போ எஃப்எம்சிஜி செக்டர் வந்து இன்னைக்கு பாசிட்டிவாக இருக்கும்போது இவங்க கிட்ட நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். மோஸ்ட் ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ், இதில் மோஸ்ட் ஆக்டிவ் கால் இது பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு ஐநூறு கால், இருபத்தஞ்சு நானூற்றம்பது கால், இருபத்தஞ்சு நானூறு கால், இருபத்தஞ்சு அறநூறு கால், இருபத்தஞ்சு எழுநூறு கால் எல்லாமே ஆக்டிவ்ல இருந்திருக்கு. எல்லாமே நெகட்டிவ்லையும் இருந்திருக்கு. அதே மாதிரி இருபத்தஞ்சு நானூறு புட், நானூற்றம்பது புட், ஐநூறு புட், முந்நூறு புட், இரநூறு புட் எல்லாமே ஆக்டிவ்ல இருந்திருக்கு. அதுவும் நெகட்டிவ்ல இருந்திருக்கு. அப்போது இங்கே யாருமே வந்துட்டு இப்போ ரெண்டு பேருமே நெகட்டிவ்ல இருக்காங்கன்னா இங்கே செல்லர் ஆப்ஷன் செல்லர் வந்துட்டு இங்கே டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க மார்க்கெட்டை அப்படிங்கிறது எளிமையாக தெரிஞ்சிச்சு. அப்போ இதை வந்து நம்ம அசியூம் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி ஓஐ இதன்படி பார்த்தா நமக்கு இருபத்தி ஆறாயிரம் கால், இருபத்தஞ்சு ஐநூறு கால், இருபத்தி ஆறு ஐநூறு கால், இருபத்தஞ்சு அறநூறு காலெல்லாம் அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பில்ட் ஆயிருக்கு. இது மார்னிங்கில் நம்ம வந்துட்டு ஃபியூச்சர்ஸ்க்கு உண்டான லெவல்ஸ் கொடுத்துருந்தோம். பேரலைனாக இருபத்தி அஞ்சு நானூற்றம்பது டு இருபத்தஞ்சு ஐநூற்றம்பது அப்படிங்கிற டேட்டாவை நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அந்த பேரல் லைனோட எட்ஜ், அப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே ஹை, இந்த ரெண்டையுமே கிராஸ் அவுட் பண்ணாமல் மார்க்கெட் வந்துட்டு ஒரு இம்பேக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல சைடுவே போயிருக்காங்க. இது வந்துட்டு இருபத்தி அஞ்சு நானூற்றம்பது கால் நானூற்றம்பது புட்டு கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிறது டேட்டா அண்டு நூற்றி பதினெட்டுங்கிற டேட்டா தான் ரொம்ப முக்கியம். மார்க்கெட் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வந்து ஒரு காமன் ஏரியான்னு சொல்லுவோம், அதற்குள்ளேயே மார்க்கெட்டை இம்பேக்ட் பண்ணிட்டாங்க. அப்போ ஒன் செவன்ட்டி டூ அப்படின்னு நம்ம ஒரு டேட்டா கொடுத்துருந்தோம், அதை நியரே போகலை. இருபத்தஞ்சு நானூற்றம்பது காலும் சரி, நானூற்றம்பது புட்டும் சரி, அதை வந்து ஒரு சைடுவே மொமெண்டமாக பண்ணிட்டாங்க. இங்கே அட்டவணை அப்படின்னு நம்ம பார்க்க போனால் இருபத்தி அஞ்சு ஐநூறு கால் இருபத்தஞ்சு நானூறு புட் ஆப்ஷன், இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கல். இப்போ இது என்னன்னா மார்க்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா இதற்குள் இருக்க விருப்பப்படுகிறார்கள். அப்போ இது பார்க்க போனால் நமக்கு என்னன்னா இருபத்தஞ்சு ஐநூறு காலோடைய ஹை, இருபத்தி அஞ்சு நானூறு புட்டோட ஹையும் சேமாக இருக்குது. இருபத்தி அஞ்சு ஐநூறு காலோட லோவும் புட்டோட லோவுமே நமக்கு ஒரு சேம் ப்ரொசீஜரை கொடுத்துட்டாங்க. அப்போ மார்க்கெட்டை என்னன்னா ஒரு ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் இல்லாமல் மார்க்கெட்டை இருபத்தஞ்சு நானூறுலேருந்து ஐநூறுக்குள்ளேயே இருக்க வைக்கிறதுக்குண்டான வழிவகைகளை இங்கே செஞ்சுருக்காங்க. அப்போ இருபத்தி அஞ்சு நானூறு இருபத்தி அஞ்சு ஐநூறு மார்க்கெட்டை இதுக்குள்ளே இருக்க விருப்பப்படுறாங்க. இதை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னா யாராச்சும் ஒருத்தர் நம்மளுக்கு இம்பேக்ட் பண்ணணும். அப்போ இந்த ரெண்டு பேர்த்தோட ஹையுமே நூற்றி முப்பது அப்படிங்கும்போது மார்க்கெட்டை வந்துட்டு இருபத்தி அஞ்சு இரநூத்தி எழுபது, இந்த பக்கம் நூற்றி முப்பதுனா இருபத்தி அஞ்சு அறநூற்றி முப்பது. இது வந்து ஒரு இம்பேக்டட் பிளேஸாக பார்க்கணும். அடுத்து ரெண்டு பேர்த்தோட லோவுமே நமக்கு ஒரு எயிட்டி அப்படி நியரில் இருக்கிறதுனால இருபத்தி அஞ்சு முந்நூற்றி இருபதும் இந்த பக்கம் இருபத்தி அஞ்சு ஐநூற்றி எண்பதும் இம்பேக்டட் பிளேஸாக இருக்குது. அப்போது இந்த பாயிண்ட் அவுட் நமக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். நாளை தினத்தில் இதில் யாராச்சும் ஒருத்தர் இன்னொருவரோட பீட் பண்ணி இருந்தால் என்ன நடக்குது அப்படிங்கிறதான் நம்ம அப்சர்வ் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இவங்களோட ஃபைட்டிங்கில். அடுத்து நமக்கு ஸ்ட்ரேடல் அமைஞ்சிருச்சு. அந்த ஸ்ட்ரேடலும் அதே மாதிரி இம்பேக்டடில் இருக்காங்க. இதை வந்து ஒரு உன்னிப்பாக நம்ம கவனிக்க வேண்டும். அப்போ மார்க்கெட் வந்துட்டு இருபத்தஞ்சு நானூறுக்கு கீழேயோ அல்லது இருபத்தஞ்சு ஐநூறுக்கு மேலேயோ ஒரு ஸ்டாண்டப் ஆனால் தான், சஸ்டெயின் ஆனால் மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு ரேஞ்ச் கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு. இருபத்தஞ்சு நானூறுலேருந்து இருபத்தஞ்சு ஐநூறுக்குள்ளே இருக்கும்போது நம்ம எதுவுமே பேஸ் பண்ண முடியாது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு நிதானமான இடமே இருபத்தி அஞ்சு நானூற்றி ஐம்பது. அப்போ நானூற்றி ஐம்பது கால் புட் என்ன தீர்மானிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் மார்க்கெட்டோட எல்லைகளாக இருக்க போகுது.
இங்கே டோட்டல் வேல்யூ வைஸில் பார்க்கும்போது இருபத்தஞ்சு ஐநூறு கால், நானூறு கால், நானூற்றம்பது கால், நானூறு புட் கொடுத்துட்டாங்க. இப்போது இது எல்லாமே மூணுமே கால் ஆப்ஷன்ஸ் இருந்ததுனால இனி வரும் நாட்களை இந்த ஸ்ட்ரைக்கு எல்லாமே ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் எஸ்டர்டே ஹைக்கு மேலேயும் இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் வந்து மேலேயே போகும். அட்லீஸ்ட் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலேயாச்சும் இருக்கணும் இந்த மூணு ஸ்ட்ரைக்கும். அப்படி இருக்கக்கூடிய வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த இருபத்தஞ்சு நானூறு புட் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே ஸ்டே சஸ்டெயின் பண்ணிட்டு இவங்களும் எஸ்டர்டே ஹைக்கு மேலே கிராஸ் அவுட் இருந்துச்சுன்னா மார்க்கெட்டை வந்து ஒரு ஃபாலோப்புக்கு கொண்டு போகலாம், மார்க்கெட்டை இறங்கு முகத்துக்கு கொண்டு போகலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் இவங்க ரெண்டு பேருமே புட் அண்டு இந்த ஸ்ட்ரைக்கோட எல்லா காலுமே நமக்கு நெகட்டிவ்லேயே இருக்கிறாங்க அப்படின்னா இது செல்லர் தான் டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க. அதுவும் மல்டிபிள் ஹெஜ் இருக்கிறதுனால கண்டிப்பாக நாளைய தினம் இந்த ஸ்ட்ரைக்குக்கு எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ஒரு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இந்த கால் செல்லர் வந்துட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ண இடத்துல தான் மார்க்கெட்டை வந்து சப்போர்ட் பண்ணும். அப்போ அந்த சப்போர்ட்டிங் பாயிண்ட் என்னன்னா இருபத்தஞ்சு நானூறு புட்டோட இந்த இடங்கள் இந்த இடங்கள் இந்த இடங்கள் தான் நமக்கு ஒரு இம்பேக்டட். அப்போ நமக்கு இருபத்தி அஞ்சு முந்நூறுக்கு கீழே போகாத பட்சத்தில் இந்த கால் செல்லர் ப்ராஃபிட் புக் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சுன்னா மார்க்கெட் ஒரு ப்ரெஷராக கீழே கீழிருந்து மேலே வரக்கு வாய்ப்பு இருக்கலாம். இல்லை இந்த இடத்துல இருந்து போகணும் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க என்னன்னா இன்றைய தினத்தோட ஹை என்ன இருக்காங்களோ அதற்கு மேலே இவங்க சஸ்டெயின் பண்ணணும். அப்படி இல்லாத பட்சத்தில் கால் செல்லர் மட்டும்தான் டாமினேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். இது வந்து ஒரு போட்டியாளர்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பார்க்கணும். இருபத்தஞ்சு நானூற்றம்பது இப்போ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேட்டை மட்டும் பாருங்க. இப்போ நான் இந்த ரேட்டை வந்துட்டு நான் எழுதுறேன். நமக்கு வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கும்போது இந்த டிஃப்ரென்ஸ் தான் நமக்கு முக்கியம். அப்போ இதில் இருபத்தி ஒரு பாயிண்ட் டிஃப்ரெண்ட், இதில் வந்து கால் ஆப்ஷன் விலை ஜாஸ்தி. அப்போ என்ன அர்த்தம், இருபத்தி அஞ்சு நானூற்றி எழுபத்தி ஒன்று அப்படிங்கிற டேட்டா நமக்கு கிடைச்சாச்சு. இப்போ இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பாயிண்ட் நமக்கு வித்தியாசம். அப்போ பதினெட்டு பாயிண்ட் வித்தியாசம்னா கால் தான் ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ இருபத்தி அஞ்சு நானூற்றி அறுபத்தி எட்டு, அப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு ரூபாய் தான் நமக்கு நெகட்டிவ்ல இருக்கிற மாதிரி கணக்கு. மார்க்கெட் வந்து ஒரு மூணு ரூபாய் தான் இறங்கி இருக்கிற மாதிரி. ஆனால் ஆப்ஷன்ஸோட ப்ரீமியத்தில் கிட்டத்தட்ட கால் சைடும் பதினஞ்சு பர்சன்டேஜ் காணும், புட் சைடு பதினஞ்சு பர்சன்டேஜ் காணும். அப்போ இதில் என்ன இருக்குது, செல்லர் டாமினேட் பண்ணியிருக்காங்க. செல்லர் டாமினேட் பண்ணுற இடத்துல நீங்கள் ஆப்ஷன் பையராக நீங்கள் வந்துட்டு செயல்படுறீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ரொம்ப ரொம்ப கவலைக்கிடமான இடத்துல தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத இங்கே உறுதிப்படுத்தும். அப்போ மார்க்கெட்டை வந்து பாருங்க, நம்ம நேற்றே வந்துட்டு ஒன் தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற காமன் ஏடிஎம் வச்சாச்சு. அப்போ இந்த ஒன் தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற ரேட்டுக்கு கீழேயே தான் அதிக நேரம் மார்க்கெட் வர்த்தகமாயிருக்கு. அப்போது நானூற்றம்பது புட்டும் அது ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கு கீழேயே தான் இருக்காங்க. அப்போ ரெண்டு பேருமே இருபத்தி அஞ்சு நானூற்றம்பது கால் புட் ரெண்டுமே நூற்றி முப்பத்தஞ்சுக்கு கீழே வர்த்தகமாகும் போது இது டிகேவும் ஆயிருக்குங்கும் போது கண்டிப்பாக ஆப்ஷன் பையருக்கு உண்டான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நம்ம அசியூம் பண்ணிட்டு அந்த இடத்துல ட்ரேட் அவாய்ட் பண்ணக்கூடிய இடம் தெரியணும். இந்த இடத்துல ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுறதை விட ட்ரேடே பண்ணாமல் இருக்கிறது ஆப்ஷன் பையருக்கு உகந்ததாக இருக்கும். இதுலேயும் ப்ராஃபிட் பண்ணுறவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்துட்டு ப்ராஃபிட் பண்ணுறவங்க என்ன ஆகும் அப்படின்னா மார்க்கெட்டில் வந்துட்டு தவிர்க்கக்கூடியது தெரியாது. அதாவது எதெல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிறத தெரியாது. இதில் ப்ராஃபிட் பண்ணிட்டு நம்ம வந்துட்டு சந்தோஷம் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இந்த இடத்துல ட்ரேடே அவாய்ட் பண்ண தெரிஞ்சால் தான் கரெக்டான ட்ரேடில் நம்ம வந்துட்டு சூஸ் பண்ணி ஒர்க் பண்ண முடியும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். இப்போ லெவல்ஸ் பார்த்துட்டா இது wide range and short range அப்படிங்கிற பேஸில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இரநூறு, இருபத்தஞ்சி முந்நூற்றி இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி நானூற்றம்பது, இருபத்தஞ்சி ஐநூற்றி எழுபத்தஞ்சு, இருபத்தஞ்சி எழுநூறு. லோ ஹையோட ஃபார்மேஷனில் பார்த்தா இருபத்தஞ்சி முந்நூறு, இருபத்தஞ்சி முந்நூற்றம்பது, இருபத்தஞ்சி நானூற்றம்பது, இருபத்தஞ்சி ஐநூற்றம்பத்தஞ்சு, இருபத்தஞ்சி அறநூறு. இப்போது நமக்கு இன்னும் மூணு நாட்கள் இருக்குது. இந்த வீக்லி கான்ட்ராக்ட் முடியிருக்கு. இந்த ப்ரீமியம் அப்படின்னு பார்த்தா ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதாவது அக்ரெசிவான இம்ப்ளைட் வாலிட்டி நம்மளுக்கு இங்கே இல்லை. இது என்ன பண்ணும் அப்படின்னா மார்க்கெட்டை முதல் ஒரு ஸ்லோ டவுனில் பண்ணும். இந்த ஸ்லோ டவுன் என்ன பண்ணும் அப்படின்னா ஒன்று ஒன் சைடாக ஸ்லோவாக இம்பேக்ட் ஆகலாம், அல்லது மார்க்கெட்டை சைடுவே கொண்டு போகலாம். இதுதான் வாய்ப்புகள் அதிகம். வால்டைல் மார்க்கெட்டுக்கு உண்டான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இருக்காதுன்னு சொல்ல முடியாது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸில். இந்த ஸ்லோ மார்க்கெட்டில் வந்துட்டு ஆப்ஷன் பையர் வந்து தவிர்க்கிறதுக்கு தெரியணும். அதே ஒன் சைடு ஆகிறாங்க ஆனால் ப்ராபிலிட்டி வந்து ஒன் சைடு ஆர் சைடுவே. அப்போ அந்த ஒன் சைடுக்கு வந்துட்டு என்ன மாதிரி ஓப்பன் கொடுக்குறாங்க, என்ன மாதிரி பிரேக் அவுட்ஸ் கிடைக்கிது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் இங்கே ஒர்க் பண்ணணும். அதனால் வந்துட்டு இங்கே ஸ்லோ மார்க்கெட் அப்படிங்கும்போது சைடுவேக்கு உண்டான வாய்ப்பு அதிகம். அதை மிஸ் பண்ண வச்சுன்னா ஒன் சைடு ஆகலாம். அந்த ஒன் சைடு அப்படிங்கிறதும் நம்ம ஜாக்கிரதையை அணுகணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.